முருகப்பெருமான் துணை மகான் திருமுல தேவர் அருளிய துள்ளி ஆசி நூல் சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் ஓம் சரவண ஜோதியே நமோ நம நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பாமரருக்கும் ஞானமருள பாலமுருகன் மகா சக்தியாக நேமமுடன் அவதாரம் கொண்ட ஞானியே ஆறுமுக அரங்கனை அரங்கனை உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சால் திங்கள் வரங்கள் என மூவேழு திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வழங்குவேன் துள்ளி ஆசி ஆசிதனை திருமூல தேவர் யானும் அகிலம் பாதுகாப்புற உரைப்பேன் பூசணையும் பலமுமே புகழ்வேன் அரங்கன் மக்களிடை மக்களிடை நிலைக்கும்படி அருளி மாதவ மாதவர்மமாக உடனிருக்க ஆக்கமுடன் உலகினில் மக்களுக்கு அரங்கனால் நன்மை சேரும் சேருமே பெரும் பாதுகாப்பு செப்பிட சாதிமத இன பாகுபாடு வருங்காலம் தொடரா விலகி வாஞ்சையுடன் சமத்துவ சமதர்ம சமதர்ம வள்ளல் நெறி பரவி சர்வமும் தெய்வ நேமமுடன் ஆற்றல் கூடி நில உலகில் பாதுகாப்பு காணும் காணவே அரங்கன் உபதேசம் களியினில் கல்வி கேள்வி ஞானம் ஞானமாக பரவி சிறந்து ஞானமதில் தேற்றம் தரும் தருகவே மனித படைப்பில் தானென்ற கர்வம் விலகி தர்ம சிந்தனை தயவே வடிவாகி தன்னலம் கருதா நிலை கடந்து கடந்துமே உலக சேமத்தில் கடமை ஆற்றுபவர்களாக தேரி தடையற அரங்கன் உருவாக்கும் தர்ம ஞான படைகளாக தேறி தேறியே அரங்கன் தேடுகின்ற தேர்தல் ஆன்மீக அரசியல் அறிவுக்களம் மக்களும் உணர்ந்து அச்சமர இறங்கி களப்பணி களப்பணி உலகினில் ஆற்றி கட்டாயம் உலக மாற்றம் புரிவர் வளம்பெற ஞான ஆட்சி படைப்பர் வழங்கிய தொல்லி ஆசிமுற்றை சுபம்